தென்காசியிலே வந்து உங்க எம்எல்ஏ யாருன்னு கேட்டா நீங்க ராஜான்னு சொல்றது அன்னை அவர் பேரு ரவுடி ராஜா அப்படிங்கிறார் அந்த அளவுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து முதன் முதலாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து சங்கரங்கோல் ஐயா இன்னைக்கு நான் சொல்றேன் மீடியா நண்பர்கள் இருக்கிறாங்க எம்எல்ஏ ஆன பிறகு தென்காசிக்கும் சங்கரங்கோவிலுக்கும் வளர்ச்சி வரல அவருக்கு எங்கேயெல்லாம் வளர்ச்சி வந்திருக்குன்னு நான் சொல்றேன் மீடியா நண்பர்கள் குறித்து சிந்தாமணியிலிருந்து குற்றாலம் போகக்கூடிய மெயின் ரோட்ல ஒரு தனியார் வங்கி அங்க இருக்கும் அந்த தனியார் வங்கி யார் பில்டிங்ல இருக்குன்னு போய் பாத்தீங்கன்னா அண்ணனுடைய பினாமி பில்டிங்ல மூன்று கோடி ரூபாய் அந்த சொத்து அந்த பில்டிங் ஐயா நேர் எதிராக நான்கு அடுக்கு மாடி இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கும் அதுவும் இந்த எம்எல்ஏனுடைய சொத்து ஐந்து அருவி இருக்கக்கூடிய இடத்துல சமீபத்துல ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வாங்கியிருக்காரு அதையும் போய் பார்த்துட்டு வாங்க சுரண்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேர் எதிராவே மாமனார் பேர்ல மாமியார் பேர்ல இப்பதான் சொத்தை வாங்கியிருக்காரு அதையும் போய் பார்த்துட்டு வாங்க இன்னைக்கு எம்எல்ஏ அவர்கள் சங்கரன் கோவிலுக்கு வளர்ச்சி கொண்டு வரல உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கொண்டு வரல உங்களுடைய விவசாய நிலத்திற்கு தண்ணீர் கொண்டு வரல அவர் சொத்து வாங்கிட்டு இருக்காரு அது மட்டும் இல்ல கரிசோறுனா சண்டை கொடியேத்தனா சண்டை சாப்பாட்டுக்கு சண்டை ரோட்டில் மாற்று கட்சிக்காரன் போன சண்டை ஒரு ரவுடி எப்படி ரோட்டில் இருப்பாரோ அது போல ஒரு எம்எல்ஏ சங்கரன் கோவில் எங்கே பார்த்தாலும் கூட மக்களை அடிப்பது உதைப்பது என்று ஒரு எம்எல்ஏ ராஜா அவங்க இருக்கிறான் இதை சகோதரிகள் இருக்கும் பொழுது இதை நான் பேச வேண்டாம் என்று நினைத்தேன் இருந்தும் தாய்மார்கள் இருக்கும் பொழுது எம்எல்ஏனால ஒரு பைசா வேலை நடக்கல எம்பி ஒரு பைசா வேலை நடக்கல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடக்கலாம் எங்கே இருந்து யார் உங்களுக்கு வேலை செய்ய போறாங்க எம்எல்ஏ சரியில்லை இருக்கக்கூடிய எம்பி சரியில்லை மாநில அரசு சரியில்லை தென்காசிக்கு எதுவும் நடக்கவில்லை என்றால் நீங்கள் மோடியை நம்ப வேண்டிய காலம் இது வேற வழி இல்லைங்க நம்ம